நம்ம இந்த தமிழக அரசு வண்ண தொலைக்காட்சி பெட்டியா வண்ண கலர் மீன் தொட்டியா மாத்த போறோம். எப்படின்னு நாங்க பார்க்கலாம்.
முதல்ல டிவியில் இருந்த ஸ்க்ரூ எல்லாம் கலட்டி எடுத்துக்கிட்டோம். கலட்டி எடுத்துட்டு டிவியை ரெண்டாக பிரிச்சுக்கிட்டோம். பிரித்து உள்ளே இருந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டோம். மொத்தமாக எடுத்து மாற்றிட்டோம். மாற்றிட்டு அந்த பிக்சர் டியூப் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் டிவியோட மெயின் பாகம். அதையும் கலட்டி மாட்டிட்டோம். மாற்றிட்டு கவர் மட்டும் எடுத்துட்டோம். இப்படி இந்த கவர் மட்டும் தான் எடுத்துருக்கோம். இதெல்லாம் நம்ம மீன் தொட்டி செய்ய போகிறோம். அப்புறம் ஒரு கண்ணாடி எடுத்துக்கிட்டோம். உடஞ்ச டேமேஜ் கண்ணாடி தான். அதை வந்து அளந்து அந்த பிக்சர் டிப்பு சைஸுக்கு அளந்து அதை நம்ம கட்டிங் மிஷின் வச்சு அழகாக கட்டி பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டோம். கட் பண்ணி எடுத்து லாஸ்ட்டு பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்மளோட கட் பண்ண போகிற கிடச்ச பீஸு. அப்புறம் நாலு மூளை இருக்குது பார்த்திங்களா, அந்த எண்டு, அதை நாலு மூலையும் கட் பண்ணி எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு அந்த பிக்சர் டிப் இருந்த இடத்துல வச்சு செட் பண்ணிட்டோம். செட் பண்ணிவிட்டு அப்புறம் எம்சில் எம்சில் எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த நாலு எண்டு இருக்குது பார்த்திங்களா, நாலு எண்ட்லையும் சூப்பராக நம்ம செட் பண்ணிட்டோம். எம்சில் வச்சு ஒட்டி வச்சுட்டோம், இந்த கிளாஸு வெளியே வராமல் இருக்கிறதுக்கு. நாலு மூலையும் ஒட்டி முடிஞ்சு அப்புறம் இந்த டிவி கவரில் எங்கெல்லாம் ஓட்டை இருந்துச்சோ அந்த ஹோல் எல்லா ஹோலையும் டிவி கவரில் இருந்த ஃபுல் ஆல் ஆல் ஹோலையும் நம்ம எம்சியில் வச்சு அடைச்சிட்டோம். நிறைய இருந்துச்சு, கொஞ்சம் நிறைய எம்சில் தேவைப்படும். ஒட்டி முடிச்சுட்டு அப்புறம் அந்த கிளாஸில் மொத்தம் பேக்கிங் டேப் ஒட்டிக்கிட்டோம். ஏன்னா சிமெண்ட் வந்து அதில் பட்டு ஃப்ரண்ட்டில் செ சென்டர்லாம் பட்டுச்சுன்னா ஐயமாக இருக்கும். அப்புறம் சிமெண்ட்டை கலக்கி கிரவுட்டு சிமெண்ட்டை கலக்கி நாலு சைட்லையும் ஊற்றி அந்த தண்ணீர்லாம் வெளியே போகாத மாதிரி நல்லா சூப்பராக அந்த கேப்பு ஃபுல்லாக சிமெண்ட் நம்ம கலவையை போட்டுட்டோம். சிமெண்ட் மிக்ஸ் பண்ணி போட்டு சூப்பராக ஆக்கிட்டோம். இந்த பேக்கிங் டேப்பெல்லாம் இதாயிருச்சு. அப்புறம் ஒயிட் சிமெண்ட் வாங்கி ஒயிட் சிமெண்ட்டில் எடுத்து கலக்கி ப்ரெஷ்ஷில் கலக்கி இன்னொரு பா டிவியோட இன்னொரு கவர் இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக அடித்து எடுத்துட்டோம். அடித்து எடுத்துகிட்டு அப்புறமா நல்லா உணங்கினதுக்கப்புறம் ரெண்டும் ஃப்ரண்ட்டும் பே பேக்கும் நல்லா உணர்ந்து உணங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். மறுபடியும் மறுபடியும் டிவியை ஃபிக்ஸ் பண்ணி எடுத்து ஸ்க்ரூவை போட்டு மாட்டிக்கிட்டோம். அப்புறம் அந்த ஜாயிண்ட் கேப்பில் எல்லாம் ஃபுல்லாக எம்சியில் மறுபடியும் எடுத்து ஒட்டிக்கிட்டோம். எங்கெல்லாம் ஓட்டை இருக்குதோ கேப்பு, நம்ம டிவி ஃபிக்ஸ் பண்ணும்போது கேப் வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஃபுல்லாக நம்ம இது ஒட்டிக்கிட்டோம் எம்சியில். ஏன்னா தண்ணி இதோடைய வெளியே வராமல் இருக்கிறதுக்காக நாலா பக்கம் சுற்றி ஒட்டிட்டு அப்புறம் கத்தியை வச்சு அந்த பேக்கிங் டாப்பை நீ ரெண்டு பக்கம் ஒட்டினா பேக்கிங் டாப்பை எடுக்கணும். அதுக்காக பேக்கிங் டாப்பை ஃபுல்லாக கிழிச்சு எடுத்துட்டோம்.
அப்புறம் உள்ளாடியும் உள்ள பேக்கிங் டேப் எல்லாம் பக்காவாக க்ளீன் பண்ணிவிட்டு சூப்பராக க்ளீன் பண்ணி கடைசியாக பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு. கலர் டிவி கலர் கண்ணாடி தொட்டியாக வந்தாச்சு. அப்புறம் தண்ணியை ஊற்றுறோம், எந்த லீக் எதுவுமே இல்லை. அப்புறம் மீனை பிடிச்சி போடுறோம் பாருங்கள். மீன்கள் சந்தோஷமாக உள்ள நீந்த ஆரம்பிச்சிட்டாங்க. வேறு லெவலில் நாசமாக இருந்த டிவி இப்போ நல்ல ஒரு கண்ணாடி மீன் அக்வேரியமாக மாறிடுச்சு பாருங்க. ஹாப்பியாக நீந்துறாங்க. உள்ளே இனி அசசரிஸ்லாம் வைக்கலாம், நான் எதுவும் வைக்கல. இனிதான் உங்களுக்கு டிஸ்டே இருக்குது. பின்னாடி ஒரு ஃபில்ம் ஓட்டிட்டேன், அது எப்படின்னு பாருங்கள். இப்போது தமிழக அரசு வண்ண தொலைக்காட்சி தமிழக அரசு வண்ண மீன் தொட்டியாட்டு மாற்றியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய AR Suman YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.